ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயே முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று சிட்னியில் வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தாங்கன்னு நம்ம சொன்னோம்ல, காசாவுக்காக வந்து இன்னைக்கு அவங்க பெரும் பேரணி நடத்தியிருக்காங்க. அதுவும் பாருங்க, சிட்னியுடைய கவர்மெண்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு லட்சம் பேர் அதில் கலந்துருக்காங்கன்ட்டு. கவர்மெண்ட்டே ஒரு லட்சம் பேர்த்த சொல்றாங்கன்னா எத்தனை மக்கள் அங்கே கலந்துருப்பாங்க? ஆஸ்திரேலியாவுடைய சிட்னியில இது நடக்குதுன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இதுதான் தலைப்பு செய்தி. அந்த அளவுக்கு காசாவுடைய விஷயம் வைரலா போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் அவங்க மேல இருக்கக்கூடிய நீதியும் நியாயமும் தெரிஞ்சிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம் வந்து காசாக்குள்ளதான் நடக்குது அப்படின்னாலும் உலக நாடுகள் முற்பட்டா மட்டும்தான் இந்த போர் நிற்கும் அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. நாம இனிமேல் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகளையோ சவுதியோ மட்டும் நம்பிட்டு இருக்க முடியாது. உலக நாடுகளே சேர்ந்தால் மட்டும்தான் காசால போர் நிறுத்த முடியும். அதனால இத்தனை வருஷம் கழிச்சு, ஒன்னே முக்கால் வருஷம் கழிச்சு இப்பவாவது இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்களே, அதனாலயாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து அதிகமாக வைரலா போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம திருப்தி தான் படணும். அதன் மூலமாக கண்டிப்பா காசாவுக்கு இப்ப உணவு கிடைச்சிட்டு இருக்குது. கண்டிப்பா வந்து சீக்கிரமே சுதந்திரமும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல இஸ்ரேல் நேத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உள்ள ட்ரக்குகளை விடுற மாதிரி விட்டு அதை திருடுற மாதிரி திருடி பத்தாவதுக்கு கொஞ்சம் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அந்த பெட்டி இருக்கும் பாருங்க, அதுல போட்டிருக்கு மனித நேயம் தான் முக்கியமானது அப்படின்னு அந்த பெட்டி போட்டிருக்கு. ஆனா அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்த பாலஸ்தீன மக்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, சுட்டிருக்காங்க. அவரு தூக்கிட்டு வந்துட்டு இறந்துட்டாரு. இறந்தவர் வந்து கீழே விழுந்திருக்காரு. விழுந்தவர் கையில இருக்கிறது தான் அந்த பெட்டி. அந்த பெட்டியில தான் இந்த வார்த்தை எழுதியிருக்கு. அதை யார் கொடுத்துருப்பான்னு பாத்தீங்கன்னா, பல நாடுகள்ல இருந்து அமுச்சு விட்டுருப்பாங்க, ரஃபா வழியா வந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை இஸ்ரேல் உள்ள விட்டுட்டு இஸ்ரேல் ராணுவமே சுட்டிருக்காங்க. இதை தான் வந்து அல் ஜசீரா கோட் பண்ணி காட்டுறாங்க. வெளியிருந்து உணவு வந்து அந்த உணவை வந்து இஸ்ரேல் கொடுக்குறேங்கிற பேர்ல நூறு பேர் கிட்டலாம் வந்து நேத்து சுட்டிருக்காங்க. அந்த டப்பால எழுதி இருக்கிறதே மனிதநேயம் தான் முக்கியம் சொல்றாங்க. அங்க மனிதநேயம்னு என்னன்னே தெரியாம இருக்காங்க. ஒரு டிசிப்ளினான ஆர்மி கிடையாது இஸ்ரேலுடைய ராணுவம் அப்படிங்கிறதை சொல்றாங்க. உண்மையாலுமே டிசிப்ளின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா இதுக்கெல்லாம் ஒரு ரூல்ஸ் இருக்கும், இப்படிதான் போர் செய்யணும், இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணணும், இதை அடிக்கணும், இதை அடிக்கக்கூடாது, இதை வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா எந்த ரூல்ஸையுமே வந்து இஸ்ரேல் ராணுவம் ஃபாலோ பண்றது இல்ல. அவங்க போர் செய்யறத அவங்களே வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. அதுல ஒரு பத்து வீடியோ பாத்தீங்கன்னா போதும். இது ஆர்மி எல்லாம் கிடையாது, இது வந்து பைத்தியார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து புடிச்சிட்டு வந்த ஆட்கள்னு சொல்லிடலாம். ஏன்னா நல்ல அந்த சைக்கோலா வந்து எப்படிலாம் கொலை பண்ணுவாங்களோ அந்த மாதிரிதான் காசா மக்களை கொலை பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைகளை போய் சித்திரவதைப்படுத்துறது, அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பொருட்களை கூட எரிக்கிறது. பொருட்களை எரிக்கணும்னு அவசியமே கிடையாது. அங்க வீடே இடிஞ்சு விழுந்துருச்சு. அவங்களுடைய போட்டோவெல்லாம் போய் எரிக்கிறது மூலமா என்ன நடக்க போகுது? ஒரு லாபமும் இருக்க போறதில்ல. இதனால ஏதாவது இஸ்ரேலுக்கு லாபமான்னு கேட்டா, இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக தான் நாங்க அங்க வந்திருக்கோம், பிணை கைதிகளை தூக்கிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா குழந்தைகளுடைய போட்டோவை போட்டு கூட எரிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு பைத்தியம் செய்யக்கூடிய காரியம். ஒரு சைக்கோ, முத்துன சைக்கோ தான் என்ன பண்ணுவான், இந்த மாதிரிலாம் செய்வான். அவனுக்கு வந்து பார்த்தா குழந்தைகளுடைய பொம்மையை பார்த்தா கூட பிடிக்காது. அந்த மாதிரி தான் இஸ்ரேல் ராணுவம் குழந்தையுடைய பொம்மையை கீழே போட்டு அதை காலில் மிதிச்சுட்டு அதை போட்டோ எடுத்து போட்டிருக்கான். அதே மாதிரி போட்டோவை எரிச்சு போடுறான். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய அங்கே அவங்க வீடுகளுக்குள்ளெல்லாம் போய் மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் அந்த பொருட்களெல்லாம் என்ன பண்ணுறான், வேகமாக வந்து கட்டையை கொண்டு அடித்து அதை வந்து நொறுக்கி அதை வீடியோவாக போடுறான். இந்த மாதிரிலாம் வந்து எந்த ஒரு இராணுவமும் செய்யாது. இது ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு இராணுவம். இவங்களுக்கு போதிக்கப்பட்டதே தப்பு. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்புணர்வை வந்து வளர்த்தி விட்டு தான் அமுச்சு விட்டுருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு பல நாடுகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய விளைவாக தான் பல இடங்கள்ல வந்து போராட்டங்களும் பேரணிகளும் நடந்து கொண்டு இருக்கு. இது வந்து இந்த பக்கம் இப்படி நடந்துட்டு இருந்தா, மறுபக்கம் இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளபதி என்ன பண்ணியிருக்காரு, ரியால் ஆஃப் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த போரை நிறுத்துறதுக்கான தீர்மானத்தை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தீர்மானத்தெல்லாம் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு இன்னைக்கு மறுத்திருக்காரு. ஏன்னா தீர்மானத்தை கொண்டு வர்றது கஷ்டம், அது மீறி கொண்டு வந்தாலும் எல்லாருமே போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு தான் ஓட் போடுவாங்க. அப்படி போட்டா என்ன ஆகும்னா நெத்தன்யாவுக்கு ஆட்சி போயிடும். அதனால வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தீர்மானத்தை கொண்டு வர மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா இந்த ரியால் ஜமீல் இருக்கிறவர் பாருங்க, அவர் என்ன பண்றாரு, இப்ப அமெரிக்கால வந்து முப்படையுடைய தளபதி வந்து ராஜினாமா செய்ய போறாரு. அந்த ராஜினாமா செய்யறதுக்கு முன்னாடி அவரை போய் சென்ட் ஆஃப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போறக்கு இருக்காரு. அவருக்கு ஒரு நம்பிக்கை, அதுக்குள்ள போர் நின்றுன்ட்டு. பாத்துக்கோங்க, காசால இருக்கவங்க கூட நம்புறத விட இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ராணுவ தளபதி அதுக்குள்ள போர் நின்றுன்னு நினைச்சாராமா. ஆனா வந்து பார்த்தா நிக்கல. இன்னைக்கு நான் தீர்மானத்துக்கு கேட்டு கூட பர்மிஷன் கிடைக்கல, அதனால நான் அமெரிக்காவுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவருடைய டிராவலை ரத்து செஞ்சிருக்காரு. ஏன்னா போர் நடக்கும்போது என்ன பண்ண முடியாது, இவங்களால வந்து இங்க கமாண்ட் கொடுக்கணும், இங்க இருக்க வேண்டியது நிலைமையா இருக்கும், அங்க போக முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா ரத்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல முட்டலும் மோதலுமாகவே இருந்துட்டு இருக்கு. மொத்தத்துல எதிர்கட்சிகள், ராணுவ தளபதிகள், அதே மாதிரி உளவுத்துறையில இருக்கவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க போரை நிறுத்துங்கன்ட்டு. ஒருபடி அதிகமா போய் மக்கள் சொல்லிட்டாங்க, காசால இருக்கக்கூடிய போராளிகள் எதை வந்து தீர்மானமா வைக்கிறாங்களோ, எதையெல்லாம் வந்து அவங்க கோரிக்கையில வைக்கிறாங்களோ அதை கொஞ்சம் ஏத்துக்கோங்க, ஏத்துட்டு போற நிறுத்தி எங்களுடைய பிணைக்கதியை கொண்டு வாங்கன்ட்டாங்க. இதுக்கு மேலேயும் வந்து இந்த நெத்தன்யாகு இந்த போரை செய்யறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா பின்புலமாக ட்ரம்ப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்றாரு. அதனாலதான் இந்த போர் நடக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பப்ப அமெரிக்கா வந்து நாடகம்லாம் போடுவாங்க. ஆனா அந்த நாடகம்லாம் வந்து பாத்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது. ஒட்டு மொத்தமா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறதே ட்ரம்ப்பும் அமெரிக்காவும் தான். அமெரிக்கால இருக்கக்கூடிய யூதர்கள் வந்து சப்போர்ட் பண்றனாலையும், அதுவும் அந்த உயர் பதவியில இருக்கவங்களாம் சப்போர்ட் பண்றனாலதான் இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த போரை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கே நல்லா தெரியும், அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க, இன்னியும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிணை கைதி வருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இல்லை. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணாலும் போற முடிவு கொண்டு வர முடியாது, அங்க இருக்கக்கூடியவங்களை முழுசா சரணடைய வைக்க முடியாது அப்படிங்கிறதை சொல்லிட்டே இருக்காங்க. அதுவும் சரணடைய வச்சுட்டோம் அப்படிங்கிறத வந்து நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகத்துல நியூஸா போட்டிருந்தாங்க. காசால இருக்கவங்களாம் ஆயுதத்தை கீழே போட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா போராளிகள் என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களை சமாதானப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி சொல்லி கூட்டத்தை கலைக்கிறாங்களோ தவிர நாங்க என்னைக்குமே சமாதானம் ஆக மாட்டோம், ஆயுதத்தை கீழே போட மாட்டோம், எங்களுடைய சுதந்திரம் எங்களுக்கு முக்கியம், வேணும்னா நாங்க ஆட்சியை விட்டு தரோம் அப்படின்னு இருக்காங்க. பாருங்க, நெத்தன்யாகு ஆட்சிக்கோசரமே சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஆனா காசால இருக்கிறவங்க எங்களுக்கு ஆட்சியும் வேணாம் அதிகாரமும் வேணாம், நாங்க ஜெயிச்சு கொடுத்துட்றோம், பாலஸ்தீனத்தை சுதந்திரமாக்கிருங்க, எங்களுக்கு அது மட்டும் போதும், எங்களுக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு உண்மையான தலைவர்களுக்கான அடையாளம். அதனாலதான் அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைவர்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. அவங்க ஆட்சிக்காக இது பண்றதில்ல, அவங்க நாட்டுடைய சுதந்திரத்துக்காக மட்டும்தான் இதை பண்றாங்க. அப்படியே நம்ம இங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா யூஏஇக்கு போயிட்டோம்னா இன்னைக்கு யூஏஇல ஒரு பெரிய அலாட்டை வந்து இங்கிலாந்துடைய கவர்மெண்ட் அவங்களுடைய உளவுத்துறை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய இராணுவ தளங்கள், இஸ்ரேலுடைய தொழிற்சாலைகள், அங்க இருக்கக்கூடிய பில்டிங் மேலெல்லாம் தாக்குதல் வரப்போகுது, ஒரு புது குழு வந்து இந்த தாக்குதலை பண்ண போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் எங்களுக்கு வந்துருச்சு. அதனால என்ன பண்ணுங்க, பத்திரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் அனைத்துக்குமே இந்த ஒரு அலர்ட் வந்து வந்திருக்கு. முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து யூஏஇக்கு தான் வந்திருக்கு. அதனால ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஈரான் ஈராக் போர்லாம் நடந்துட்டு இருந்துச்சுல, அந்த சமயத்துல கூட்டின ஒரு ஸ்பெஷல் டீமை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த தடவையும் கூட்டியிருக்காங்க. பாதுகாப்பு அமைச்சரகத்தை தான் இப்ப கூட்டியிருக்காங்க. அந்த டீம் மூலமா என்ன பண்ண போறாங்கன்னா ஈரானுக்கான சேஃப்டியும் இன்னும் வந்து யூதர்கள் யாரெல்லாம் வந்து ஊடுருவி இருக்காங்க, ஐடிஎஃப் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஈரானுக்குள்ள, அதே மாதிரி மொசாட் உளவுத்துறை அவங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானுக்குள்ள ஏதாவது ஒண்ணு டெய்லி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டை வந்து நடத்திட்டே இருக்காங்க. அப்படிங்கறதுனால அவசர அவசரமா இந்த ஒரு கூட்டத்தை மறுபடியும் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்சம் மத்திய கிழக்கே வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய ராணுவ தளங்களுக்கு எச்சரிக்கையும், இன்னொரு பக்கம் ஈரானும் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஒரு கூட்டத்தையும் கூட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான செய்தி. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.